வணக்கம், இந்திரா கிச்சன்லேருந்து இந்திரா அம்மா பேசுகிறேன். இப்போ நம்ம வீட்டில் என்ன ரெசிபினா மசால் வடை. நாலு பொருளை வச்சு மசால் வடை எப்படி செய்கிறதுன்னு ஹெல்த்தியானது, நல்லா இது இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு என்ன பொருட்கள்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து பாசி பருப்பு நூறு கிராம், உளுந்த பருப்பு நூறு கிராம், கடலைப்பருப்பு நூறு கிராம், துவரம் பருப்பு நூறு கிராம். இப்போ வந்து இது நானூறு கிராம் ஆயிடுச்சா? வாங்க அது ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு ஹவர் ஊற வைக்கணும். நல்லா கழுவிட்டு ரெண்டு ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன் நல்லா. இது நல்ல சத்தானது. இது மாதிரி செஞ்சு மசால் வடை பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. இதை வந்து இதுக்கு வந்து இதில் போட்டு அரைக்கிறதுக்கு வந்து காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா, காரமான உள்ள நீட்டு மிளகா, காஷ்மீர் மிளகா வந்து கலருக்காக ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூனு. இது வந்து இதில் போட்டு அரைக்கணும். கடலை பருப்பில் வந்து இந்த பருப்பில் வந்து இதை வந்து போட்டு அரைக்கணும். இது தனியாக இருக்கட்டும். இதை அரைச்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இப்போ இது காஞ்ச மிளகாய் ஃபுல்லாக போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய், காஷ்மீர் மிளகா மிளகாயும் போட்டுக்கலாம். விதையோடு போட்டு அரைங்க. அது ஒன்று கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து அந்த பருப்பு சேர்த்துக்கலாம். சாயந்தரம் ஈவினிங் பசங்க வந்தோடனே இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இந்த இது வடை சுட்டுட்டு வந்து நம்ம ஜாமு அந்த தக்காளி சாஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுவும் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் இனிப்பு இதுவாக எதுனா செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். சட்னி வச்சு சாப்பிட்லாம். கார சட்னி, வெள்ளை வெள்ளை சட்னி. தண்ணி இல்லாமல் இது மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்று ஊற்றுனா தண்ணி ஆயிரும். ஏன்னா இந்த பொருள் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தோம்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா ஒன்றும் பாதியமாக அப்படியே குறை குறைப்பாக, முழு பருப்பு ஒன்று ரெண்டு இருந்தால் கூட பரவாயில்ல. இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. காஞ்ச மிளகா, கடலை பருப்பு இது ரெண்டும் தான் அரைச்சிருக்கோம். இப்போது இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா சோம்பை வந்து நல்லா தேய்ச்சிட்டு போடுங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா தேய்ச்சிருங்க. அப்படி தேய்ச்சிட்டு போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க.
எல்லா பருப்புன்றனால கொஞ்சம் கேஸ் இருக்கும், அதுக்காக பூண்டு இதுக்கு வந்து சேர்க்க வேண்டாம், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த இப்போ வெங்காயம், கோஸு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ரெண்டு, ஒரு நூறு கிராம் கோஸு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். இதில் வந்து உப்பு சேர்த்துருங்க, தேவையான அளவு உப்பு. ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்க்குறேன், பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாம் சேர்த்து இப்படி பிசைஞ்சிருங்க. இந்த எல்லா பொருளையும் இது மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு மசால் வடை செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. சாதம் வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு செய்கிறோமோ இல்லையோ, குழந்தைங்களுக்காக அதுகளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாலே நம்ம அதுக சாப்பிட்றதே நம்ம சாப்பிட போகிறோம். நமக்குன்னு தனியாக செஞ்சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா சாப்பிடாது. பிள்ளைங்களுக்கு செஞ்சதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சு இதில் பிசைஞ்சிட்டு இப்படி போட்டுருங்க. கோசெல்லாம் நம்ம சில குழந்தைங்க வந்து சாப்பிடாதுங்க, தனியாக செஞ்சு கொடுத்தா கூட்டு பொரியல் இது மாதிரி செஞ்சுட்டு கொடுத்தீங்கன்னா கோசெல்லாம் நல்லா சத்தானது, நீர் சத்து உள்ளது. பருப்பு வகையிலும் நல்லது தான் எல்லா ப ஏன்னா பாசி பருப்பெல்லாம் நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கு ரொம்ப நல்லது. உளுந்து வந்து எலும்புக்கு நல்லது. இது மாதிரி ஒவ்வொரு பருப்பு ஒவ்வொரு இதுக்கு நல்லது, ஒரு சத்தானது. இது மாதிரி பிசைஞ்சிருங்க எல்லாம் சேர்த்து. இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிகிட்டு இருக்குது. நான் வந்து பார்ச்சூன் ஆயில் தான் போட்டிருக்கேன். மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ இது மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு இந்த கையை வந்து லைட்டாக அப்படி க அழு அழுத கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணி வந்து எண்ணெயில் பற்றாமல் தண்ணி இப்படி தட்டிடுங்க. இந்த மாதிரி தட்டி போட்டுருங்க.
ஒரு பெரிய லெமன் சைஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா பசங்களுக்கு ஒரு ரெண்டு கொடுத்தா கூட அது திருப்தியாக சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பாலோ டீயோ சாப்பிட்டுட்டு ஹோம் ஒர்க் செய்யுங்க, டியூஷன் போகிறதுக்கு போ போகுங்க. சட்னி கூட செஞ்சு கொடுக்கலாம். அப்படியே வெறுமனையும் சாப்பிட்லாம். கலந்த சாதம் எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் இது சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். உடம்பு உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாலு வகை பருப்பை வச்சு இந்த மாதிரி செஞ்சு வடை செஞ்சு கொடுங்க. மசாலா வடை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா கோஸ் சேர்த்து செய்கிறது வந்து கோஸ் வந்து நிறைய பசங்க எடுத்துக்காதுங்க. இந்த கோஸ் வந்து இது மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா அதுகளுக்கு தெரியாது, சாப்பிட்ருங்க. நான் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டேன், அதனால் ஒரு அஞ்சு ஆறு வடைக்கு மேலே போட்டு போட்டு எடுக்கலாம். இது வேகட்டும். வேக விட்டி அம்மா எப்படி எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன். கொஞ்சம் க கலர் வரட்டும். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க, அப்படியே நின்று வேகும். ஏன்னா வெளியில் கருப்பாயிரும், உள்ளே வந்து வேகாது. அதனால் வந்து மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. இந்த தண்ணி வச்சு கை கழுவும் போது தண்ணி தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் பட்டுச்சுன்னா முகத்தில் பட்டுரும், த எண்ணெய் வந்து படபடன்னு தெடி தெறிக்கும். அதனால் இது மாதிரி கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோங்க தண்ணி. இந்த அடுப்பு பாருங்கள், இந்த அளவு தான் எரியணும். இந்த அளவு தான் அடுப்பு எரியணும். ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பொறுமையாக வேக விட்டு எடுங்க. ஏன்னா உள்ளே வந்து மாவாக இருந்ததுன்னா பிள்ளைங்களுக்கு ஒத்துக்காது வகுத்துக்கு. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் குடிக்காதுங்க, ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்காது. எல்லோரும் இது சாப்பிட்லாம். இந்த மாதிரி எல்லாம் சுட்டுட்டு அம்மா காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அருமையான ஹெல்த்தியான ஒரு மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து இந்த சாஸ் வந்து நாங்கள் இது கடையில் இருந்தாங்க வாங்கினோம். இது இது வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும், தனி சுவையாக இருக்கும். இது மாதிரி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சாதத்துக்கெல்லாம் அருமையாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். இது ஹெல்த்தியான ஒரு வடை நல்லா செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்திரா அம்மா சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.